அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل ربي زدني علما. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: الحكمة ضالة المؤمنين ومن وجدها وهو أحق بها، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இவ்வுலகத்திலே நாம் யாராரையெல்லாம் உயர்வாக கருதுகின்றோமோ, ஒரு முதலமைச்சரோ அல்லது நாட்டுடைய ஜனாதிபதியோ பிரதமரோ அல்லது மிகப்பெரிய பேச்சாளர் எழுத்தாளர் வெளி போன்ற மதிக்கத்தக்க கூடிய பிரபலமானவர்கள் பேசுகையிலே அல்லது அவர்கள் நூல்கள் வெளியிடுகின்ற பொழுது சாமானிய மக்களாகிய நம்மை போன்றவருடைய பெயரை உச்சரிக்கின்ற பொழுது, அந்த புத்தகத்திலே பெயரை இடம்பெறச் செய்கின்ற பொழுது நமக்கெல்லாம் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படும். இவர்களெல்லாம் நம்முடைய பெயரை உச்சரிக்கிறார்கள் என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிலே நாம் சென்று விடுவோம். ஆனால் புத்தகத்திலேயே உலகத்திலேயே தலை சிறந்த புத்தகம் என்று சொன்னால் அது குர்ஆன் ஷரீஃபு தான். இந்த குர்ஆன் ஷரீஃபுக்கு ஈடு இணையற்ற புத்தகம் கிதாபு எந்த இடத்திலேயுமே கிடையாது.
இந்த குர்ஆன் ஷெரீஃபிலே ஏதாவது ஒரு ஓரத்திலாவது ஒரு நபருடைய பெயர் இடம்பெற்றும் என்று சொன்னால் அந்த மிக மக்கள் மகிழ்ச்சிக்குரியவராக அந்த நபர் ஆகிவிடுவார்கள். ஆனால் அல்லாஹ் பெரும்பாலும் அவனால் அனுப்பப்பட்ட நபிமார்கள், தூதர்கள் போன்றவற்றைத்தான் பெரும்பாலும் அல்லாஹ் அந்த வேதத்தில் இடம்பெறச் செய்திருக்கின்றான். அது அல்லாத நபித்துவம் பெறாத ஒரு சில மக்கள்களையும் குர்ஆனிலே குறிப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த குர்ஆனிலே ஒரு சூறாவிற்கு தலைப்பாகவே வைத்திருக்கின்றான். உதாரணமாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய தாயாராகிய மரியமை குறிப்பிடுகின்ற பொழுது அந்த சூறாவிற்கு தலைப்பாக மரியம் என்றே தலைப்பு வைத்துள்ளான். அதோடு மட்டுமல்லாமல் நபி அல்லாத ஒரு ஹக்கீமாக ஞானியாக திகழ்ந்த லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவர் இந்த திருமறையிலே இடம்பெறச் செய்ததோடு அந்த சூறாவிற்கு சூரா லுக்மான் என்றே அல்லாஹ் பெயர் சூட்டியுள்ளான். அது மாத்திரமன்று அவர்கள் தன்னுடைய புதல்வருக்கு மகனுக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான எட்டு உபதேசங்களை அந்த குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு பக்கத்திலே முழுமையாக இடம்பி இடம்பெற செய்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் எவ்வளவு ஒரு ஹக்கீமாக, ஞானியாக, ஆன்மீகவாதியாக அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டிருப்பார் என்பதை நாம் விளங்க கடமைப்பட்டுள்ளோம். நாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை இவ்வளவு உயர்வாக, அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அதிலே அவர்கள் நாற்பது நபிமார்களை சந்தித்து அவர்களோடு பயணித்திருக்கின்றார்கள். குறிப்பாக தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அருகாமையிலே பலகாலம் இருக்கக்கூடிய சமீபி சமீபத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பினை பெற்றவர்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஆனால் இவர்களுடைய ஆரம்ப கட்டத்தை எடுத்தும் என்று சொன்னால் இவர்கள் அரசவையிலே அமைச்சராகவும் இருந்திருக்கின்றார். இவர்கள் ஆரம்ப கட்டத்திலே ஒரு அடிமையாகத்தான் இருந்திருக்கின்றார்கள். சாதாரணமாக ஒரு அரசனிடத்திலோ அல்லது ஒரு மிகப்பெரிய பணக்கார எஜமானிடத்திலோ ஒரு அடிமையாக இருந்திருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்தார். ஒரு முறை அந்த எஜமானார் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை, லுக்மானே, எனக்கு ஒரு ஆடு அறுத்து வேணும், நீ ஒரு ஆட்டை அறுத்து கொண்டு வா, அந்த ஆட்டை அறுத்து அந்த ஆட்டிலேயே மிகவும் முக்கியமான இரண்டு பாகங்களை கொண்டு வா என உத்தரவிடுகின்றார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் செல்கின்றார்கள், ஆட்டை அறுக்கின்றார்கள். ஒரு தட்டிலே நாவையும் இதயத்தையும் கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள். அரசரே, ஒரு ஆட்டுடைய முக்கியமான பாகம் இதுதான் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த நிகழ்வு முடிந்துவிட்டது. சில காலம் செல்கின்றது. இதே போல அந்த எஜமான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை உத்தரவிடுகின்றார்கள். லுக்மானே, போன முறை செய்தது போலவே ஒரு ஆட்டை அறுத்து அந்த ஆட்டிலேயே மிகவும் மோசமான இரண்டு பாகங்களை கொண்டு வாருங்கள் என்று சொல்கின்றார்கள். அதே போல லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆட்டை அறுக்கின்றார்கள். தட்டிலே கொண்டு வந்து கொடுக்கின்ற பொழுது சிறந்த பாகம் என்று கூறிய நாவையும் இதயத்தையும் கெட்ட பாகம் என்று இன்று கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள். அந்த எஜமானர் கேட்கின்றார், லுக்மானே, அன்னைக்கு சிறந்த பாகம் என்று சொன்னேன், அதற்கு இதே நாவையும் இதயத்தையும் தான் கொண்டு வந்தாய். இன்று நான் மோசமான பாகத்தை கொண்டு வா என்று சொல்கின்றேன், இப்பொழுதும் இதயத்தையும் நாவை கொண்டு வருகின்றேன் சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், ஆம் எஜமானரே, இந்த பாகம் சரியாக செயல்படுகின்ற பொழுது ஒரு நாவாக இருக்கட்டும் இதயமாக இருக்கட்டும் அது சரியாக செயல்படுகின்ற பொழுது அதுதான் சிறந்த பாகமாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த பாகம் தவறாக செயல்பட்டு விட்டால், எப்படி செயல்பட வேண்டுமோ அது அல்லாமல் தவறான முறையை சென்றுவிட்டால் இதை போல மோசமான பாகமே கிடையாது என்று சொல்லி காட்டினார் என்று சொன்னால், இதிலே நாம் மிகவும் ஒரு யோசித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அல்லாஹ் நம் உடம்பிலே துவாரமுள்ள ஒரு சில உறுப்புகளை படைத்துள்ளான். கண்களை படைத்துள்ளான், காதை படைத்துள்ளான், மூக்கை படைத்துள்ளான், வாயை படைத்துள்ளான். இது போன்ற பல பாகங்களுக்கு துவாரமுள்ள பாகங்களை எல்லாம் படைத்திருக்கின்ற பொழுது எல்லா பாகத்துக்குமே ஒவ்வொரு பாதுகாப்பிற்கும் ஒரு உறுப்புகளை கொடுத்துள்ளான். உதாரணமாக கண்ணுக்கு கண் இமையை கொடுத்துள்ளான். மூ மூக்கு துவாரத்துக்கு அதில் உள்ள ரோமங்களை வைத்து உள்ளே அதிகமான தூசிகள் செல்லக்கூடாத வகையில் அமைத்துள்ளான். காதுக்கு காதுடைய உள்பகுதியிலே ஒரு ஜவ்வை ஏற்படுத்தி அந்த ஜவ்வை தூசிகள் போகாமல் பார்த்துள்ளான். ஆனால் இவைகளுக்கெல்லாம் ஒன்று ஒன்று என பாதுகாப்பு அவயத்தை படைத்த அல்லாஹ் வாய்க்கு மட்டும் இரண்டு பாதுகாப்பை கொடுத்திருக்கின்றான். நாக்குக்கு நாவிற்கு முள்ரங்கத்திலே பற்களையும் வெளிரங்கத்திலே உதட்டையும் கொடுத்துள்ளான். ஏன் தெரியுமா? இந்த நாவு தேவையில்லாமல் வெளியே வந்தால் இது சந்திக்கக்கூடிய இது சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் மிகவும் அதிகமான பாகங்கள், அதிகமான பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அதனால்தான் பற்களை மிகவும் கடினமான பொருட்களை கொண்டு படைத்த அல்லாஹ் இந்த நாவு வெளியே வராமல் இருக்கும் பட்சத்திலெல்லாம் அவன் சிறப்பாக செயல்படுவான். ஒருவேளை தவறான விஷயத்திற்கு இந்த நாவு பயன்படும் என்று சொன்னால் இவன் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்ற கட்டுப்பாடுகளை வைத்திருக்கின்றான். அதே போல இந்த இருதயம் இதயம் சம்பந்தமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, இன்ன ஃபில் ஜஸதி முலகத்துன் இதா ஃபஸதத் ஃபஸதத் குல்லுஹா வ இதா அதான் சலுஹத் சலுஹத் ஜஸது குல்லுஹா. அதாவது அல்லாஹ் உடம்பிலே ஒரு பாகத்தை வைத்திருக்கின்றான், அந்த பாகத்தை இதயம் என்று சொல்லுகின்றார்கள். இந்த இதயம் சீர்பட்டு விட்டால் நம்முடைய உடல் உறுப்புகள் அனைத்துமே சீர்பட்டு விடும். அதே நேரத்தில் இந்த இதயம் பாதிப்படைந்து விட்டால் உடல் முழுவதுமே பாதிப்படைந்து என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இது உடல் ரீதியாக மருத்துவ ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லாஹுடைய ஆன்மீக வழிகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கல்புல் முஃமினின் அர்ஷுர் ரஹ்மான். மூமின்களுடைய கல்வி இருக்கின்றது, இது அல்லாஹுடைய ஆட்சி அதிகாரம் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த கல்வு இதயம் மாசுபட்டு விட்டால் உன்னுடைய கைகள் மூலமாகவும் கால்கள் மூலமாகவும் நாவின் மூலமாகவும் கண்கள் மூலமாகவும் ஏற்படக்கூடிய செயல்கள் அனைத்துமே தவறானதாக போய் நீ சேரக்கூடிய இடம் நரகமாக மாறிவிடும். ஒருவேளை இந்த கல்வு அல்லாஹுடைய ஆட்சி அதிகாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய உண்மையாக அருஷாக அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடக்கும் என்று சொன்னால் இது சொர்க்கத்தை அடையும் என்று நமக்கு முஃபஸிரீன்கள் விளக்கம் தருகின்றார்கள். மருத்துவ ரீதியாக பார்க்கின்ற பொழுது உடம்பிலே ஒரு மனிதனுக்கு இதயத்திலே ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டால், சாதாரணமாக இங்கே உட்கார்ந்து அமர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய நான் ஒரு சின்ன பாதிப்பு இங்கே வரும் என்று சொன்னால், இந்த இடத்துல வலிக்கும் என்று சொன்னால் என் கைகள் சோர்ந்து விடுகின்றது, என் கால்கள் சோர்வடைந்து விடுகின்றது, உள்ளமெல்லாம் பதைப்படுத்து மொத்த உடவுமே அப்படியே முடங்கி போய் விடுகின்றது. இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்துன் இதா சலஹத் சலஹத் ஜஸது குல்லுஹு இதா ஃபஸதத் ஃபஸத ஜல்லு ஜஸது குல்லுஹு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். ஆகையால் ஒரு மனிதனுக்கு மனிதன் பாதுகாக்கப்படக்கூடிய இரண்டு அவயங்கள் நாவும் இதயம் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லித் தருவார்கள். பிறிதொரு முறை சில காலத்துக்கு பின்பு இவர்களுடைய மரண தருவாயிலே இருக்குகின்ற பொழுது இவர்களைச் சேர்ந்த சுற்றிருக்கக்கூடிய முஹப்பீன்கள் நேசர்கள் கேட்கின்றார்கள், லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களே, நாங்கள் சமீபத்திலே பார்த்த வரைக்கும் நீங்கள் தான் மிகப்பெரிய ஆன்மீகவாதியாக ஞான கருத்துக்களை மிக்கவராக மக்களுக்கு தேவையான முக்கியமான கருத்துக்களையெல்லாம் சொல்லிய ஹக்கீமாக இடம்பெற்றிருக்கின்றீர்கள். நீங்கள் இந்த ஹக்கீமாக சாதாரணமாக அடிமையாக இருந்த நீங்கள் எவ்வளவு இவ்வளோ பெரிய ஹக்கீமாக ஆன்மீகவாதியாக வந்ததற்கு காரணத்தை சொல்லுங்கள் என்று வினவுகின்றார்கள் அவருடைய நேசர்கள் எல்லாம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கின்றார்கள், நான் ஹக்கீமாக ஆன்மீகவாதியாக ஞான கருத்துக்களை உள்ளடக்கியவனாக மாறுவதற்கு மூன்றே மூன்று காரணம்தான். இந்த மூன்று காரணங்களை நான் பின்பற்றி நடந்தேன். என் வாழ்க்கையிலே அல்லாஹ் என்னை ஹக்கீமாக ஆக்கினான். என் வாழ் நாவிலே இருந்து வரக்கூடிய வார்த்தைகளை ஞானமிக்கதாக அல்லாஹ் ஆக்கினான் என்று சொல்லிவிட்டு சொல்வார்கள், தூளுசும், நான் வெகு நேரமாக அமைதியாக இருப்பேன், யாரிடத்திலும் பேச மாட்டேன். என் நாவை அடக்கியவனாக தேவையில்லாத பேச்சுக்களை பேசாதவனாக நான் அமைதியை மேற்கொண்டு இருப்பேன். இரண்டாவதாக கல்லுன் பஸ்ரு, என் பார்வையை அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து பார்க்காமல் கீழே தாழ்த்தியவராகவே நான் இருப்பேன். மூன்றாவதாக எனக்கு எது தேவையில்லையோ அந்த விஷயத்தை பற்றி நான் சிந்திப்பதும் கிடையாது, அந்த விஷயத்தை பற்றி எந்த விதமான தலையீடும் செய்யாது கிடையாது, அதை பற்றி நான் கவலைப்படவே கிடையாது. இந்த விஷயம்தான் நான் மிகப்பெரிய ஞானியாக அறிவாளியாக அல்லாஹ் என்னை ஆக்கியதற்கு காரணம் என்று கூறி காட்டினார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, என்று பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணாக்கராக இருந்தாலும் சரி, கல்லூரிக்கு சென்று படிக்கக்கூடிய மாணவர் மாணவிகளாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தை தேடுகின்ற பெரியவர்களாக ஆன்மீகத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற முக்கியமான நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஞானத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், கல்வியை அடைய வேண்டும் சொன்னால் முதல் படித்தரம் அவர்களுடைய நாவை கட்டுப்படுத்தி வெகு நேரம் அமைதியாக இருப்பதே மிகவும் சிறந்தது என்று நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சொல்வார்கள், ஞானத்தின் திறவுகோல் அசுமுத்து, வாய் மூடி அமைதியாக இருப்பது, எந்த விதமான தேவையில்லாத பேச்சுக்களிலேயுமே ஈடுபடாமல் இருப்பதுதான், மௌனமாக இருப்பதுதான், மௌனித்து இருப்பதுதான் ஒரு ஞானமானுடைய முதல் அடையாளமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சில நேரம் அமைதியாக இருப்பது, பேசாமல் இருப்பது அறுபது நாட்கள் இபாதாத்துக்கள் வணக்க வழிபாடுகள் செய்வதை விட சிறந்தது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு நமக்கு சொல்லித் தருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவருடைய அருமை தோழர் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபூதர்ரே ஒரு ஞானி போல் மிகப்பெரிய இருக்கக்கூடிய சஹாபி. அந்த சஹாபி கேட்குகின்றார்கள், யார சொல்லல்லா மன்னஜாத், யார சொல்லல்லா, நான் வாழ்க்கையிலே இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் ஈடேற்றம் பட வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும்? மன்னஜாத்து யார சொல்லல்லா, எனக்கு வெற்றிக்கான வழியினை கற்றுத்தாருங்கள் என்று அபூதருல் கஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வினவுகின்ற பொழுது சொல்வார்கள், தூரு சுமுத், அதிக நேரம் நீங்கள் மௌனித்தீருங்கள், தேவையில்லாமல் யாரிடத்தில் பேசாதீர்கள், யாரிடம் சண்டை சச்சரவில் ஈடுபட்டு இருப்பார்கள். இது ஒரு வெற்றிக்கான வழி. இரண்டாவது வழியை சொல்கின்ற பொழுது ஹுஸ்னுல் ஹுல், நீங்கள் அழகிய நற்குணத்தோடு இருப்பதுதான் சால சிறந்தது என்று சொல்கின்றார்கள். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த நாவை எந்த விதத்திலே பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்தினால் இந்த நாவு சொர்க்கத்துடைய திறவுகோலாக மாறிவிடும். ஒருவேளை இந்த நாவை எப்படி பயன்படுத்தக்கூடாதோ அந்த வழியிலே பயன்படுத்தினால் நரகத்துடைய திறவுகோலாக மாறிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சில சஹாபாக்கள் வருகின்றார்கள். ஒரு பெண்மணியை பற்றி கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இன்ன இடத்திலே ஒரு பெண்மணி இருக்குகின்றாள், அவள் அதிகமாக தொழுகக்கூடியவராக, அதாவது கசீருமின ஸலா, தொழுகையிலே அதிகமான வழக்க வழிபாடிலே ஈடுபடக்கூடிய பெண்மணியாக இருக்கின்றார், உபரியான அதிகமான நோன்புகளை முறுக்குகின்றார் நோக்குகின்றார். அது அல்லாது பிற ஜக்காத்துக்களையும் மார்க்கத்துடைய ஏவல் விளக்கல்களையும் சரியான முறையிலே கடைபிடித்து நடக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு பெண்மணி அண்டை வீட்டாரோடு சண்டை சச்சரவிலே தேவையில்லாத வாதத்திலே ஈடுபடுகின்றார். உறவினர்களோடு பகைத்து கொண்டு தேவையில்லாமல் தன்னுடைய நாவை பயன்படுத்தி திட்டுகின்றார். யார சொல்லலாய், இந்த பெண்மணியை பற்றி தாங்கள் என்ன கூறுகின்றீர்கள் என்று சொன்னார்கள். ஹிய பின்னார், இவன் நரகவாதி என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, சுவர்க்கத்திற்கு எது எதெல்லாம் தேவையோ தொழுகின்றால், ஓதுகின்றால், நோன்பு நோக்குகின்றால், சதக்கா செய்கின்றால், மார்க்கத்திலே எடு மார்க்கத்திலே ஏவப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்கின்றது பெண்மணி ஒன்றே ஒன்று, தன்னுடைய நாவை தவறான முறையிலே திறந்து பேசியதன் காரணமாக இவள் தொழுகை பாத்திலாக மாறிவிடுகின்றது, தொழுகை வீணாகி விடுகின்றது, இவள் நோற்ற நோம்புகளெல்லாம் பாதிலாக போகின்றது, இவனுடைய ஜக்காத்துக்களும் சதக்காக்களும் உபரியான நன்மைகளெல்லாம் வீணாகி விடுகின்றது. இது வீணாவதற்கு ஒரே காரணம் அந்த நாவுதான். இந்த பெண்மணிக்கு தவறான முறையிலே நாவை பயன்படுத்தியதன் காரணமாக இந்த நாவு நரகத்துடைய திறவுகோலாக மாறிவிட்டது. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் எந்த வகையிலே நம்முடைய அவயங்களை சுக்கூத்தாக அமைதியாக நாவழக்கமாக இருக்கின்றோமோ, உதாரணமாக சொல்லுவார்கள், திருமணத்திலே ஆலிம் அவர்கள் மணமகனிடத்திலே ஒப்பந்தமாகின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட மணப்பெண்ணை நீ ஒப்புக்கொண்டீர்களா ஏற்றுக்கொண்டீர்களா என்று சொல்லி கபில் தூ என்று சொல்வார்கள். கபில் தூ என்ற சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கொண்டு ஏதோ இனம் தெரியாத உறவு அல்லாத பார்க்காத ஒரு பெண்ணை அந்த கணமே உறவு பலமாக இரத்த பலமாக மிகவும் கொண்டாடக்கூடிய சொந்தமாக மனைவி என்ற ஒரு அங்கமாக மாறப்படுகின்றது. அதே மனைவியை தல்லத்து, நான் தலாக்கு விட்டு விட்டேன் என்ற ஒற்றை வார்த்தை நம்முடைய வார்த்தையில் சொல்லுகின்ற பொழுது, எப்பொழுது இணக்கமாக பந்த வாசத்தோடு உறவோடு வாழ்ந்தோமே அந்த மனைவி அந்த வினாடியிலிருந்து நம்மை விட்டு தூரமாக மாறிவிடுகின்றார். நாம் சொன்ன வார்த்தை கபில்து என்ற ஒரு வார்த்தை தான் சேர்ந்து விடுகின்றார், தல்லத்து என்ற ஒரு வார்த்தை தான் அந்த மனைவி நம்மை விட்டு பிரிகின்றார்கள். ஆகையால் நம்முடைய வாய்க்கு வர வாயிலே இருந்து வரக்கூடிய வார்த்தை தங்கமானது. அரபிகளே ஒரு பழமொழி சொல்வார்கள், அல் கலா அல் கலாமு மினல் ஃபில்லத்தி வ சுக்கூத்து மினல் தஹபி. பேசுகின்ற பேச்சு இருக்கின்றதல்லவா, அவையெல்லாம் வெள்ளி போன்றவை, வெள்ளி போன்ற மதிப்புமிக்கவை தான். அதே நேரத்திலே பேசாமல் அமைதியாக சுக்கூத்தாக இருக்கக்கூடிய அந்த பேச்சு தங்கத்தை போன்று விலை மதிக்க முடியாது என்று நமக்கு சொல்லித் தருவார்கள். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பேசுவது சிறந்துதான். பேசினால் அல்லாஹ் ரசூல் மார்க்கம் எத்தகைய பேச்சுக்களை நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றதோ அத்தகைய வழியிலே நாம் பேசினோம் என்று சொன்னால் அந்த பேச்சு நம்மை சுவனத்துக்கு ஈட்டு செல்லும். ஒருவேளை தவறிழைத்து விட்டால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இதனால் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்களெல்லாம் தவறிய தேவையில்லாத பேச்சுக்களை நாம் பேசக்கூடாது, மௌனித்து இருக்க வேண்டும் என்பதற்காக சிறு சிறு கூழாங்கல் போன்ற கற்களையே வாயிலே போட்டுக்கொள்வார்களாம். ஏனென்றால் வாய் சும்மா இருக்காது. தேவையில்லாமல் இப்போ பார்க்குறோம், ஜும்மா முடிக்கிறோம், ஜும்மா முடித்து வெளியில் போனால் சுற்றி ஒரு குரூப்புக்கு வந்து பேசிக்கிறீங்க, இங்கே ஒரு குரூப்பு, அங்கே பத்து பிள்ளையாசு ஃபுல்லாக என்ன பேசிக்கிட்டு போகிறாங்க, இன்றைக்கி ஆலிம் சார் என்ன பேசுனாங்க, பயான் பேசுனாங்கள, நல்ல கருத்தை பேசுனாங்க, அந்த மாதிரி நம்ம யாரும் பேசாமல் அமைதியாக இருப்போம் அப்படிங்க பற்றி பேசுவாளா? இல்லை, மிஞ்சி போனால் அவனுக்கு தெரிஞ்ச நாலு ஃப்ரெண்ட்ஸை பற்றி பேசுவான், இல்லை கிரிக்கெட்டை பற்றி பேசுவான், இல்லை ஃபுட்பால் மேட்சை பற்றி பேசுவான், இல்லை சினிமா பற்றி பேசுவான். அதிகபட்சம் மூலமாக்க அடுத்தவர்களை பற்றி கைபத்து தான். பள்ளிவாசலில் இருந்தும் கூட தேவையற்ற பேச்சுக்கள் வரக்கூடாது என்பதை நாம் விளங்காமல் இருப்பதன் காரணமாகத்தான் நம்மையும் அறியாமல் நம்முடைய இபாதாத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, எப்படி ஐஸ் கட்டியை கையில் வைத்திருக்கின்ற பொழுது தை கட்டி வைத்திருக்கின்றோம், அது ஜிலுஜிலுப்பின் காரணமாக கொதித்து கொண்டு இருக்கும். ஆனால் நம்மை அறியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டிருக்குமே, அதை போல நம்மளுடைய அமல்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, சிரியாவிலே ஒரு ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் இருக்கின்றது. அந்த பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் அலி மன்சூர் என்பவர் ஒரு ஆய்வினை மேற்கொள்கின்றார். என்ன ஆய்வு என்று சொன்னால், மௌனித்து மௌனமாக இருப்பதுடைய பலன்கள் என்ன என்பதை பற்றி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியை மேற்கொள்கின்றார். அவர்கள் இந்த ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்ட ஒரே ஒரு வசனம், ஒரே ஒரு செய்தி குர்ஆனிலே இருந்துதான். குர்ஆனிலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை இல்லை. அல்லாஹ்விடத்தை கேட்கின்றார்கள். வயதான காலத்திலே ஒரு கட்டத்திலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்பொழுது தெரியுமா, ஜக்கரியா நபி தன் உடலாலும் உள்ளத்தாலும் சோர்வடைந்த காலம். இன்னைக்கு நம்ம பாணியை சொன்னால் ஐம்பது வயசுக்கு மேலே, அல்ல ஆறு வயசுக்கு மேலே மாதிரி, அப்போ எண்பது வயசு நூறு வயசு தெரியல. அவர்களுடைய மனைவிக்கும் மலடி என்று சொல்லக்கூடிய பருவத்தை அடைந்துவிட்ட ஒரு பெண்மணி. இந்த நிலையில அல்லாஹ் ஒரு உத்தரவை சொல்கின்றான், ஜக்கரியாவே உனக்கு யஹ்யா என்ற புதல்வன் பிறப்பான், ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு நீ யஹ்யா என்று பெயரை சூட்டுங்கள் என்று சொல்கின்றான். யா அல்லாஹ், வயோதி காலம் அடைந்துவிட்ட நானும் என் மனைவியும் இருக்கின்ற நேரத்திலே எப்படி குழந்தை பிறக்கும், இதற்கு என்ன அத்தாட்சி என்று கேட்கின்றார்கள். நீங்கள் மூன்று நாளைக்கு சைக்கினியை தவிர, கையை காட்டி இஷாரா செய்யலாமே தவிர பேசக்கூடாது, பேச்சு வராது என்று ஒரு உத்தரவை போடுகின்றான். அதற்கு பின்பு யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பிறக்கின்றார்கள். இந்த கருத்திலே இருந்து அவர்கள் சொல்லுகின்றார்கள், நம்மளிடத்திலே பல்வேறு நபர்கள் குழந்தை செல்வம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் பெரும்பாலும் குழந்தை செல்வம் இல்லைன்னா அந்த பொம்பளை பிள்ளையை படுத்த பாலா பாடு இருக்க ஆஸ்பத்திரி கூட்டு போவாங்கல்ல, மாப்பிள்ளை ஜம்முன்னு உட்காந்துருப்பான், எங்கேயும் போக மாட்டான், நம்ம ஸ்டடியாக இருக்க வேண்டும். ஆனால் குறை யாரிடத்தில் இருக்கிறது தெரியாது. இந்த பெண்களை பாடா படுத்துவார்கள். இந்த அலி மன்சூர் சொல்லுகின்றார்கள், மருத்துவத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டியது ஆண்கள் தான். வைத்தியம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்க்கலாம், ஆனால் வைத்தியத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டியது ஆண் தான். என்ன வைத்தியம் என்று சொன்னால், எப்படி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டானோ, மூன்று நாளைக்கு யாரிடத்திலுமே சைக்கினை தவிர எந்த பேச்சும் பேசக்கூடாது என்று கூறினாரோ, அதே போல நம்மிடத்திலே குழந்தை செல்வம் வேண்டக்கூடிய யாராவது இருந்தால் மூன்று நாளைக்கு சைக்கினை, தொழுகை, இபாதாத்து இது போன்ற விஷயங்களை தவிர மூன்று நாளைக்கு தொடர்படியாக யாரும் பேசாமல் இருந்து, எப்படி ஏத்தை காஃபிலே உள்பள்ளிவாசல் இருக்கின்ற பொழுது யாரிடம் பேசவில்லையோ அதே போல நீ வீட்டிலே இருக்கலாம், எங்கு வேண்டாம் இருக்கலாம், பிற நபர்களிடத்தில் இஷாரா மட்டும் செய்து பேசாமல் இருந்தோம் என்று சொன்னால் குழந்தை பாக்கி பெறுவீர்கள் என்று அலி மன்சூர் மிகப்பெரிய அந்த அந்த ஓடியோன் பல்கலைத்துடைய பேராசிரியர் கற்றுத்தருகிறார் என்று சொன்னால், சுகூத், அமைதியாக மௌனமாக இருந்தால் அல்லாஹ் கிடைப்பான். அமைதியாக மௌனமாக இருந்தால் உலகம் சம்பந்தமான ஞானம் கிடைக்கும். அமைதியாக மௌனித்து இருந்தால் உலக சம்பந்தமான ஆதாயங்களும் குழந்தை போன்ற குழந்தை செல்வங்களும் கிடைக்கும். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு தந்த இந்த நாவை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துவோம். அல்லாஹ் நமக்கு தந்த கல்வை நல்ல வழியிலே செயல்படுத்துவோம். நாமும் ஞானம் பெறுவோம். அல்லாஹ் நம்மை சுவனவாதியாக ஆக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நல் கிருபை புரிவானாக என்று இறைவனிடத்தில் பிரார்த்தித்து, நாவையும் கல்வையும் எந்த உரிய வழியிலே பயன்படுத்த வேண்டுமோ அத்தகைய வழியிலே பயன்படுத்தக்கூடிய நல்ல பாக்கியத்தை நசீபை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்து நல் அருள் பாலிப்பானாக என்று இறைவனிடத்திலே இருகரம் ஏந்தி பிரார்த்தித்தவனாக வாய்ப்பளித்த வந்த ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.